Hello friends, welcome to Kalvi T V. So நம்ம செப்டம்பர் மாதத்துடைய கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. ஸோ இப்போது இந்த செஷன் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதத்துடைய கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து சில முக்கியமான கேள்விகள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டிஎன்பிசிலையும் சரி, இல்லை ஆர்ஆர்பி, என்டிபிசி இந்த மாதிரியான முக்கியமான எக்ஸாம்ஸில் எப்படி கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறத இந்த செப்டம்பர் மாதத்துடைய கரண்ட் அஃபேர்ஸ் வச்சு நம்ம வந்து உங்களுக்கு டீச் பண்ண போகிறோம். ஸோ இதில் நம்ம செப்டம்பர் மாதத்துடைய பார்த்த கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து முக்கியமான சில கேள்விகள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, கையில் ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு நான் சொல்கிற கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நீங்களே ஃபஸ்ட்டு இது பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன, அதுக்கான விளக்கம் என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம செஷனுக்கு வந்து போயிடலாம். ஸோ முதல்ல இந்த கொஸ்டின் வந்து பாருங்க. Where will the inaugural World Audio Visual Entertainment Summit will be held in twenty twenty four? So இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் உலக ஒலி ஒளி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாடு எங்கு நடைபெறும்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுடைய இந்திய அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இந்த வேவ்ஸ் அப்படிங்கிற ஒரு சமிட் வந்து நடத்த போகிறாங்க. என்ன summit? World Audio Visual and Entertainment Summit அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சமிட் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இந்த சமிட் எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய இந்த என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லையா, என்டர்டைன்மெண்ட் இண்டஸ்ட்ரி, அதே மாதிரி இந்த சினிமா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த முதல் ஒலி ஒளி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாடு நடத்த போகிறாங்க. இது எங்கே நடத்துகிறாங்க அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ நம்மளுடைய எக்ஸாம்ஸில் இந்த மாதிரி நிறையா கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ ஒரு சமிட் கொடுத்துட்டு இந்த விஷயம் வந்து எங்கே நடைபெற்றுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஒரு மாநாடு கொடுத்துட்டு இந்த மாநாடு எங்கே நடைபெற்றுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இந்த ஒலி ஒளி மாநாடு எங்கே நடைபெற்றிருக்கு, வேவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒலி ஒளி மாநாடு எங்கே நடைபெற்றிருக்கு அப்படின்னா, இது வந்து கோவாவில் நடைபெற்றிருக்கு. எங்கே நடைபெற்றிருக்கு? கோவாவில் இந்த மாநாடு நடைபெற்றிருக்கு. ஸோ அப்போது இந்த முதல் கேள்விக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி, கோவா. ஸோ அடுத்து, who had the panel form who head the panel formed by Revenue Department to simplify the Income Tax Act? So வருமான வரி சட்டத்தை எளிமைப்படுத்த வருமா வருவாய்த்துறை அமைத்த குழுவிற்கு யார் தலைமை வகிக்கிறார்? ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். நீங்கள் ஏதாச்சும் ஒரு கமிட்டி பேர் படிக்கிறீங்க, அது வந்து தமிழக அரசாங்கம் போட்டதாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய மத்திய அரசாங்கம் போட்ட கமிட்டியோட இருக்கட்டும், அந்த கமிட்டியோட பேரை அப்படியே ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா ரிப்பீட்டடாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கமிட்டிஸ்லேருந்து எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? எந்த கமிட்டி எதுக்காக போடப்பட்டது, அதே மாதிரி ஒரு பர்டிகுலர் கமிட்டியை இது கொடுத்துட்டு இந்த இது இது சம்மந்தமாக ஆராயறதுக்கு யார் தலைமையில் கமிட்டி போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கமிட்டி சம்மந்தமாக எக்கச்சக்கமான கேள்விகள் கேட்குறாங்க. ஸோ அப்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது சமீபத்தில் நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்தியாவோட இன்கம் டேக்ஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்ட இந்தியாவுடைய வருமான வரி சட்டத்தை அதை வந்து சீரமைக்கிறதுக்காக, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான தேவையில்லாத விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை ஆகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ண அப்படிங்கிறத ஆராயறதுக்காக ஒரு கமிட்டி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அந்த கமிட்டியோடைய தலைவர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. So option A V K Gupta, Option B S Jaishankar, option C Rajesh Misri, option D T V Somnath, option D T V Somnath. So இதில் எது சரியான விடை? ஸோ இந்த மாதிரி கேள்விக்கு நீங்கள் வந்து எலிமினேஷன் டெக்னிக். ஸோ சப்போஸ் உங்களுக்கு ஆன்சரே தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எலிமினேஷன் டெக்னிக் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஆப்ஷனை பாருங்கள். ஆப்ஷன் பி யாருன்னு நமக்கு தெரியும். ஆப்ஷன் பி ஜெய்சங்கர் அவர்கள் யார்? இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர். ஸோ அப்போது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து இந்த ஃபினான்ஸ் சம்மந்தமான ஒரு விஷயத்துக்கு அவரும் தலைவராக போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போனால என்ன பண்ணிக்கலாம், அவர் வந்து எலிமினேட் வந்து பண்ணிடலாம். ஸோ அப்போது பேலன்ஸ் நமக்கு வந்து மூணு ஆன்சர் இருக்குது. ஸோ இதில் கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னா option A V K Gupta. யார்? வி கே குப்தா அவர்கள் இருக்காங்க இல்லையா, இவருடைய தலைமையில தான் வந்து இந்த இன்கம் டேக்ஸை சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கான கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து இந்த டிவி சோம்நாத், ஆப்ஷன் டியில் டிவி சோம்நாத் அப்படிங்கிற நபர் இருக்கார் இல்லையா, இவர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நபர். இவர் டிவி சோம்நாத் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய Tamil Nadu cadre I A S officer. So இதுக்கு முன்னாடி டிவி சோம்நாத் அவர்கள் பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய ஃபினான்ஸ் மினிஸ்டரோட செக்ரட்டரியாக இருந்தாங்க. நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்காங்களே அதோட செக்ரட்டரியாக இருந்தாங்க. இவங்களுடைய தலைமையில தான் வந்து பென்ஷன் ஸ்கீம். ஸோ இப்போ கரண்ட்டில் நம்ம தமிழக இந்திய அரசாங்கம் வந்து என்எஸ்பி நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி ஆராயறதுக்கு ஒரு கமிட்டி வந்து போட்டிருந்தாங்க. அந்த கமிட்டியோட தலைவர் யார் அப்படின்னா டிவி சோம்நாத் அவர்கள். ஸோ இப்போ கரண்ட்டில் டிவி சோம்நாத் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய கேபினட் செக்ரட்டரியா, இந்தியாவுடைய கேபினட் செயலாளராக யார் இருக்கா அப்படின்னா டிவி சோம்நாத் அவர்கள் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நபர், அவரை பற்றியும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த question, who won the gold medal for India in women ten metre air rifle competition at Paralympic Games in Paris? So பாரிஸில் நடைபெற்ற பாராலிம்பிக் போட்டியில் மகளிர் பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் போட்டியில் இந்தியாவுக்கு தங்கப்பதக்கம் வென்ற வீரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம க கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி பார்க்கும்போது பேராலிம்பிக் பற்றி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இனி வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே வந்து பேராலிம்பிக் போட்டியிலிருந்தும் அதிகமான கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுடைய அந்த சம்மர் ஒலிம்பிக் நடந்துச்சுல, இந்த ரெண்டு ஒலிம்பிக் போட்டியிலிருந்தும் அதிகமான கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அதனால் அந்த ஒலிம்பிக் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் தரவாக இருங்க. ஸோ இப்போது இந்த டென் மீட்டர் ஏர் ரைஃபிள் போட்டியில் யார் வந்து தங்கப்பதக்கம் பெற்றா அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ யார்? மோனா அகர்வால், அவனி லக்கேரா, பிரீத்தி பால், மணிஷ் நார்வால். மோனா அகர்வால், அவனி லக்கேரா, பிரீத்தி பால், மணிஷ் நார்வால். இதில் யார் வந்து டென் மீட்டர் ஏர் பிஸ்டல் போட்டியில் தங்கப்பதக்கம் வெற்றி பெற்றாங்க அப்படின்னா அவனி லக்கேரா. யார்? அவனி லக்கேரா தான் வந்து தங்கப்பதக்கம் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்தியாவை பொறுத்தவரை இந்த பேராலிம்பிக்லேயும் சரி ஒலிம்பிக்லேயும் சரி பதக்கங்கள் அதிகமாக வாங்கினது பார்த்திங்க அப்படின்னா இந்த துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தான் வந்து பதக்கம் வந்து தனியாக வாங்கி அதிகமாக வாங்கியிருப்பாங்க. அப்போது டென் மீட்டர் ஏர் ரைஃபிள் போட்டி என்னது? டென் மீட்டர் ஏர் ரைஃபிள் போட்டியில் அவனி லக்கேரா. ஸோ அவனி லக்கேரா அவர்கள் வந்து பட்டம் வெற்றி பெற்றிருக்காங்க, தங்கப்பதக்கம் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து when was the Supreme Court of India establish? இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் எப்போது நிறுவப்பட்டது அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ இது எதுக்காக நம்ம கரண்ட் அஃபேர் நம்ம பாலிட்டியில் உள்ள கரண்ட் அஃபேர்ஸில் பார்க்குறோம் அப்படின்னா ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் சம்மந்தமாக நிறைய நியூஸஸ் வந்துருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட், நம்மளுடைய உச்சநீதிமன்றம் உருவாக்கி கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் வந்து ஆக போகுது. ஸோ இந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு அனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நம்மளுடைய இந்திய அரசாங்கம் ஒரு ஸ்டாம்ப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்காக ஒரு ஸ்டாம்ப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட் இருக்காங்க இல்லையா, சுப்ரீம் கோர்ட் வந்து இந்தியாவுடைய நீதி தேவதை சிலை அப்படிங்கிற ஒரு சிலை இருக்குது. இந்த நீதி தேவதை சிலையில் சில மாற்றங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம லாஸ்ட் கிளாஸ்லேயே வந்து பார்த்துருந்தோம். ஸோ அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ எப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் எப்போது நிறுவப்பட்டது? ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஜனவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. இதில் எந்த ஆண்டு இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம், இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட், இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஸோ இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டமும் நடைமுறைக்கு வந்து வந்தது. ஸோ அதே மாதிரி இந்தியாவுடைய சுப்ரீம் கோர்ட்டும் என்ன பண்ணிருக்காங்க, ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவும் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. இதுவும் வந்து அப்போ தான் வந்து தொடங்கியிருக்காங்க. ஓகே, அடுத்து where is Eaton establishing a new research and developing centre? So Eaton நிறுவனம் புதிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையத்தை எங்கு நிறுவுகிறது? ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழகத்துடைய முதல்வர் யூஎஸ்ஏக்கு சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டிருந்தாங்க. ஸோ அமெரிக்காவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தாங்க. ஸோ எதுக்காக இந்த சுற்றுப்பயணம் அப்படின்னா இந்த தமிழகத்துக்கு அதிகமான ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அந்நிய நேரடி முதலீடு, எனது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அந்நிய நேரடி முதலீடு ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக யூஎஸ்ஏக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டிருந்தாங்க. ஸோ இதில் எக்கச்சக்கமான அக்ரிமெண்ட், ஸோ நிறையா நிறுவனங்கள் ஆப் ஆப்பிள்லேருந்து நோக்கியா இந்த மாதிரி எக்கச்சக்கமான நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் அவங்களுடைய ஆலையை தொடங்குற, அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறதுக்காக நிறையா விஷய கம்பெனி கூட அக்ரிமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இதில் ரொம்ப ஒரு முக்கியமான கம்பெனி தான் என்னென்னா இந்த ஈட்டான் அப்படிங்கிற கம்பெனி, ஈட்டான் அப்படிங்கிற இந்த ஒரு கம்பெனி. ஸோ இந்த ஈட்டான் அப்படிங்கிற நிறுவனம் இவங்களுடைய ஆராய்ச்சி நிறுவனத்தை, இவங்களுடைய ரிசர்ச் சென்டரை தமிழ்நாட்டில் வந்து திறக்க போகிறாங்க. அது எங்கே? தரமணி, பெருங்குடி, ஒரகடம், மதுரை. ஸோ தரமணி இல்லையா, இல்லை பெருங்குடி, ஒரகடம், மதுரை, இதில் எந்த இடத்துல ஏட்டான் அப்படிங்கிற நிறுவனம், ஏட்டான் அப்படிங்கிற நிறுவனம் அவங்களுடைய ரிசர்ச் சென்டரை தொடங்க போகிறாங்க? ஸோ ஏட்டான் அப்படிங்கிற நிறுவனம் எங்கே அவங்களுடைய ரிசர்ச் சென்டரை தொடங்குறாங்க? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா பெருங்குடி. ஸோ பெருங்குடியில் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, ஈட்டான் நிறுவனம் அவங்களுடைய ரிசர்ச் சென்டரை தொடங்க போகிறாங்க. அடுத்து which state passed the Aparajit women and children bill twenty twenty four? So எந்த மாநிலம் அபராஜித பெண்கள் மற்றும் குழந்தை மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிறைவேற்றியது? இது ரொம்ப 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 ஒரு முக்கியமான பில்லு. என்ன பில்லு அப்படின்னா அபராஜித பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த மசோதாவை எந்த மாநிலம் வந்து தாக்கல் பண்ணாங்க? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால். ஸோ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மேற்கு வங்காளம், இதில் எந்த மாநிலம் அபராஜித பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா, அபராஜித பெண்கள் மற்றும் குழந்தைகள் மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற இந்த மசோதாவை யார் தாக்கல் பண்ணா அப்படின்னா வங்கதேசம், மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மசோதாவை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வெஸ்ட் பெங்காலில் ஒரு மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் வந்து போச்சு. வெஸ்ட் பெங்காலுடைய அந்த டாக்டருடைய ரேப் கேஸில் எக்க நிறையா ப்ரொட்டஸ்ட் வந்து பண்ணாங்க. ஸோ இதே மாதிரி இனிமேல் எங்கே எந்த பெண்களுக்கும் வந்து அநீதி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் வந்து பெண்களுக்கும் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இந்த மாதிரி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கறதுக்காக வெஸ்ட் பெங்கால் அரசாங்கம் என்ன பண்ணாங்க, Aparajita woman and children bill, Aparajita woman and children bill அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பில்லை வந்து வெஸ்ட் பெங்கால் அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து in which district of Rajasthan was the Vishanu Yudh Abhyas conducted? So நம்ம ஆல்ரெடி இந்த டாபிக் பற்றி நியூஸில் பார்த்துருந்தோம், கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருந்தோம். ஸோ ராஜஸ்தானில் எந்த மாவட்டத்தில் விஷானு யுத்த அபியாஸ், ஸோ விஷானு யுத்த அபியாஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ஹெல்த் ப்ரிப்பேர்னஸ் எக்ஸசைஸ், எனது ஹெல்த் ப்ரிப்பேர்னஸ் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருத்துவம் சம்மந்தமான ஒரு எக்ஸசைஸ் வந்து எங்கே நடைபெற்றுச்சு, ஒரு ஒரு பயிற்சி வந்து எங்கே நடைபெற்றது அப்படிங்கிறதான் கேள்வி. இது வந்து ராஜஸ்தானில் நடைபெற்றுச்சு. ஸோ ராஜஸ்தானில் எங்கே? ஜெய்ப்பூர், உதய்பூர், அஜ்மீர், ஜோத்பூர். எங்கே? ஜெய்ப்பூர், உதய்பூர், அஜ்மீர், ஜோத்பூர். ஸோ இந்த எக்ஸசைஸோட இந்த விஷானு யுத அபியாஸ் அப்படிங்கிற இந்த எக்ஸசைஸோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இனிமேல் இந்த கோவிட் ரெண்டா கோவிட் மாதிரி எந்த வித எந்த ஒரு பெருந்தொற்றும் பரவக்கூடாது, அது பரவ பரவுச்சு அப்படின்னா அது வந்து ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதா வந்து இந்த விஷானு யுத அபியாஸ் அப்படிங்கிற இந்த விஷயத்தோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. ஸோ இது ராஜஸ்தானில் எந்த டிஸ்ட்ரிக்டில் எந்த மாவட்டத்தில் நடைபெற்றது? ஜெய்ப்பூர், உதய்பூர், அஜ்மீர், ஜோத்பூர். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அஜ்மீர். ஸோ அஜ்மீர் தான் இதுக்கான சரியான விடை. எதுக்காக நடத்தப்பட்டது அப்படின்னா, இந்தியா வந்து இனிமேல் கோவிட் நைன்டீன் மாதிரி ஏதாச்சும் ஒரு பெருந்தொற்று வருது அப்படின்னா அதுக்கு தயாராக இருக்கணும், அது வந்து ஈஸியாக ஸ்டார்டிங்லேயே வந்து எரடிகேட் பண்ணணும் அப்படிங்கிறதான் இதோடைய நோக்கம். ஓகே, ஸோ அடுத்து which state topped the state food safety index? So இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான மாநில உணவு பாதுகாப்பு குறியீட்டில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? ஸோ இந்த ஃபுட் சேஃப்டி இண்டெக்ஸில் முதலிடம் பிடித்த மாநிலம் எது? So state food safety index அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபுட் சேஃப்டி இண்டெக்ஸில் எந்த மாநிலம் முதலிடம் பெற்றிருக்காங்க? ஸோ ஃபுட் சேஃப்டி எஃப்எஸ்எஸ்ஏ இருக்குல்ல, food safety standard authority of India, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முதல் முதல்ல வந்து ஸ்டேட் ஃபுட் சேஃப்டி இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இண்டெக்ஸில் யார் முதலிடம் பிடிச்சிருக்காங்க? தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ். ஸோ தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் இதில் எந்த மாநிலம் ஸ்டேட் ஃபுட் சேஃப்டி இண்டெக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த இண்டெக்ஸில் முதலிடம் பிடித்திருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தான் வந்து இந்த இந்த இதில் வந்து முதலிடம் பிடிச்சிருக்காங்க. அடுத்து who will lead the Axiom four mission to International Space Station twenty twenty five? So இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஆனால் ஆக்சியம் நாலு பணியை வழிநடத்துவோர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட். ஸோ இந்த ஆக்சியம் ஃபோர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்மளுடைய நாசா இருக்காங்க இல்லையா, ஸோ நாசாவுடைய ஒரு ப்ராஜெக்ட் தான் என்னன்னா இந்த ஆக்சியம் ஃபோர் அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட்டு. ஸோ இந்த ஆக்சியம் ஃபோர் ப்ராஜெக்டில் நாசா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பூமியிலேருந்து விண்வெளிக்கு சில வீரர்களை கூட்டு போகிறாங்க. ஸோ பூமியிலேருந்து விண்வெளிக்கு வீரர்கள் வந்து கூட்டு போகிறாங்க. ஸோ இதில் இந்தியாவுடைய ககன்யான் இந்தியாவுடைய ககன்யான் திட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான நபரும் ஒரு முக்கியமான விண்வெளி வீரரும் இந்த பயணத்து மூலியமா இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வந்து போகிறாரு. ஸோ இதில் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஷனுக்கு யார் வந்து தலைமை தாங்க போகிறா அப்படிங்கிறத வந்து கேள்வி. ராகேஷ் சர்மா, சுபான்ஷு சுக்லா, வினோத் பச்சன், பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர். ஸோ இந்த ஆக்சியம் ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாசாவோட இந்த மிஷனை யார் வந்து தலைமை தாங்க போகிறா, ஸோ இதை வந்து யார் வந்து லீட் பண்ண போகிறா அப்படிங்கிறத வந்து கொஸ்டின். ஆன்சர் கண்டுபிடிச்சிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா சுபான்ஷு சுக்லா. ஸோ இந்தியாவுடைய சுபான்ஷு சுக்லா அப்படிங்கிற இந்த நபர் தான் என்ன பண்ண போகிறார் அப்படின்னா இந்த விஷயத்தை வந்து லீட் வந்து பண்ண போகிறார். ஆக்சியம் ஃபோர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாசாவுடைய இந்த ப்ராஜெக்டை லீட் பண்ண போகிறது யார்? சுபான்ஷு சுக்லா. ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which country became the first South East Asian nation to legalise same sex marriage? So ஓரின சேர்க்கையை சட்டப்பூர்வமாக முதல் முதலில் அங்கீகரித்த தென்கிழக்கு ஆசிய நாடு எது? ஸோ எந்த தென்கிழக்கு ஆசிய நாடு, South Asian East Asian country வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல்ல சேம் செக்ஸ் மேரேஜ், ஓகேங்களா? ஸோ சேம் செக்ஸ் மேரேஜை யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்பூர்வம் ஓரின சேர்க்கையை யார் எந்த அரசாங்கம் வந்து சட்டப்பூர்வமாக அங்கீகரிச்சிருக்காங்க? So Vietnam, Malaysia, Indonesia, Thailand. என்னது? வியட்நாம், மலேசியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து. இதில் எந்த அரசாங்கம் எந்த நாடு வந்து சவுத் ஏஷியாவிலே முதல் முதல்ல வந்து இந்த சேம் செக்ஸ் மேரேஜை லீகலைஸ் பண்ணியிருக்காங்க? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்து. ஸோ தாய்லாந்து தான் வந்து முதல் முதல்ல சேம் செக்ஸ் மேரேஜை ஓரின சேர்க்கையை ஸோ ஓரின சேர்க்கையை சட்டப்பூர்வமாக்கியிருக்க முதல் நாடு எது அப்படின்னா சவுத் ஈஸ்ட் ஏஷியாலே முதல் நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாய்லாந்து. ஸோ தாய்லாந்து என்ன பண்ணுங்க, ஓரின சேர்க்கையை சட்டப்பூர்வமாக மாற்றிருக்காங்க. ஓகே, அடுத்து what is the name of India's first security semiconductor fabrication plant? So இந்தியாவின் முதல் தேசிய பாதுகாப்பு அரைக்கடத்தி உற்பத்தி ஆலையின் பெயர் என்ன? ஸோ இந்தியாவும் யூஎஸ்ஏவும் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்தியாவில் இந்த semiconductor fabrication plant, national security semiconductor fabrication plant அப்படிங்கிற இந்த பிளான்ட் வந்து போட போகிறாங்க. தேசிய பாதுகாப்பு அரைக்கடத்தி உற்பத்தி ஆலை, தேசிய பாதுகாப்பு அரைக்கடத்தி உற்பத்தி ஆலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளான்ட் வந்து போட போகிறாங்க. ஸோ இதோடைய பேர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ சக்தி, வீர், தேஜஸ், அக்னி. ஸோ இதில் எது இந்தியாவுடைய முதல் national security semiconductor fabrication? Shakti, Veer, Tejas, Agni. So இந்த ப்ராஜெக்ட் யார் யார் சேர்ந்து போட்டது? இந்தியாவும் யூஎஸ்ஏ. ஸோ இந்தியாவும் யூஎஸ்ஏ. ஆக்சுவலாக யூஎஸ்ஏ தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட்டில் இந்தியாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ராஜெக்டோட பேர் என்ன அப்படின்னா சக்தி. ஸோ சக்தி அப்படிங்கிறதா இந்த செமிகண்டக்டர் ப்ராஜெக்டுடைய பெயர். ஸோ அடுத்து who was crowned Miss Universe India twenty twenty four? So ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுடைய மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா அப்படிங்கிற இந்த பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? மனுஷி சில்லர், ஹரான்ஸ் சந்து, அதுக்கப்புறம் ரியா சிங், சினில் ஷெட்டி. ஸோ இதில் யாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Miss Universe India twenty twenty four அப்படிங்கிற இந்த பட்டம். So Miss Universe India twenty twenty four அப்படிங்கிற இந்த பட்டம் வந்து யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் நடந்திருக்கு. ஸோ அதில் இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து மிஸ் யூனிவர்ஸ் பட்டம் என்று அதில் டென்மார்க்கை சேர்ந்த ஒரு நபரை தான் வந்து மிஸ் யூனிவர்ஸாக வந்து தேர்ந்தெடுத்திருந்தாங்க. ஓகேவா? ஸோ அப்போது இந்த இதில் ஸோ யார் வந்து Miss Universe India twenty twenty four அப்படிங்கிற இந்த பட்டம் வந்து யாருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா ரியா சிங்கா. ஸோ ரியா சிங்கா அப்படிங்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த பட்டம் Miss Universe India twenty twenty four அப்படிங்கிற இந்த பட்டம் யாருக்கு? ரியா சிங்கா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து which film has been selected as a India's official entry for the twenty twenty five Oscar in the best foreign film category? So இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆஸ்கர் விருதிற்கு சிறந்த வெளிநாட்டு திரைப்பட பிரிவில் இந்தியாவின் அதிகாரப்பூர்வ பரிந்துரையாக எந்த படம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஸோ ஓகே, எந்த படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுடைய அதிகாரப்பூர்வ படமாக இந்த ஆஸ்கர் ஆஸ்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஃபாரின் ஃபிலிம் கேட்டகரியில் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ ஆப்ஷன் பாருங்கள், R R R, Kashmir Files, Laapataa Ladies, then Gangubai Gangubai Kathiawadi. So இதில் எந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆஸ்கருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பெஸ்ட் ஃபாரின் ஃபிலிம் கேட்டகரி அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் இந்தியாவிலிருந்து செலக்ட் பண்ணப்பட்டிருக்க படம் என்ன? இந்தியாவிலிருந்து செலக்ட் ஆயிருக்க படம் என்ன? R R R, Kashmir Files, Laapataa Ladies, Gangubai Kathiawadi. So இதில் இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா லாப்தா லேடிஸ். ஸோ லாப்தா லேடிஸ் அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது, லாப்தா லேடிஸ் அப்படிங்கிற ஒரு படம் இருக்குது. ஸோ இந்த படத்தை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெஸ்ட் ஃபாரின் ஃபிலிம் கேட்டகரி அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் இந்தியாவுக்கான அஃபிஷியல் ஆஸ்கர் நாமினியாக இந்த படத்தை வந்து தேர்வு பெற்றிருக்காங்க, தேர்வு செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தை பொறுத்தவரை இது இந்தியாவுடைய ஒரு முக்கியமான பாலிவுட் ஆக்டர் அமீர் கான் இருக்கார் இல்லையா? ஸோ அமீர் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு படம் தான் என்னன்னா இந்த லாப்தா லேடிஸ் அப்படிங்கிற இந்த படம். ஸோ ஆஸ்கரை பொறுத்தவரை இந்தியாவிலேருந்து முதல் முதல் ஆஸ்கர் வாங்கின நபர் யார் அப்படின்னா பானு அத்தையா. ஸோ பானு அத்தையா அப்படிங்கிறவங்க தான் இந்தியாவிலேருந்து முதல் முதல் ஆஸ்கர் வந்து வாங்குறாங்க. ஸோ இவங்க வந்து காந்தி படத்துக்காக, ஸோ காந்தி காந்தி அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமு. ஸோ இந்த படத்துக்காக பெஸ்ட் காஸ்டியூம் டிசைன் அப்படிங்கிற அவார்டு வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோரில் யார் வாங்குறா? பானு அத்தையா வந்து வாங்குறாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதில் வந்து ரெண்டு பேர்த்துக்கு கிடைக்கிது, ரசூல் புகுடி அவர்களுக்கும் நம்மளுடைய ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கும் வந்து கிடைக்குது. ஸோ இப்போ சமீபத்தில் போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெஸ்ட் சாங் கேட்டகரியில் வந்து இந்தியா இந்தியாவுடைய ஆர்ஆர் ஸோ ஆர்ஆர் படத்துடைய இந்த நாட்டு நாட்டு அப்படிங்கிற இந்த பாட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த நாட்டு நாட்டு சாங்க்கு வந்து பெஸ்ட் லிரிக்ஸ், அதுக்கப்புறம் பெஸ்ட் மியூசிக் அப்படிங்கிற இந்த ரெண்டு அவார்டும் வந்து நாட்டு நாட்டு சாங்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இப்போ இப்போ வந்து லாப்தா லேடிஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்களா? ஸோ அது இல்லாமல் எ எலிஃபண்ட் விஸ்வர் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரிக்கும் வந்து அவார்டு வந்து கொடுத்துருந்தாங்க போன வருஷம். அடுத்து இந்த வருஷம் வந்து மொத்தம் ரெண்டு படம் வந்து நாமினேட் ஆகிட்டு இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா இந்த லாப்தா லேடிஸ் அப்படிங்கிற இந்த படம் வந்து ஃபாரின் ஃபிலிம் கேட்டகரி நாமினேட் ஆயிருக்கு. அதே மாதிரி best short film, short film அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் பார்த்தீங்க அப்படின்னா கன்னடா படம், ஒரு கன்னடாவுடைய ஷார்ட் ஃபிலிம், அதோடைய அந்த அந்த ஷார்ட் ஃபிலிமோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sunflower is the first one to know, sunflower is the first one to know அப்படிங்கிற ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு போயிருக்கு. ஸோ மொத்தம் தமிழ் இந்தியாவை சேர்ந்த இரண்டு படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆஸ்கருக்கு நாமினேட் ஆயிருக்கு. அடுத்து what is the primary objective of Chandrayaan four mission? So Chandrayaan நாலு திட்டத்தின் முதன்மை நோக்கம் என்ன? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபா டுவெண்ட்டி செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நம்மளுடைய ஐஎஸ்ஆர்ஓ என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சந்திராயன் மிஷன், சந்திராயனோட நாலு சந்திராயன் ஃபோர் மிஷன் வந்து லான்ச் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சந்திராயன் ஃபோர் மிஷனுடைய அப்ஜெக்டிவ் நோக்கம் என்ன அப்படிங்கிறத வந்து கேள்வி. ஸோ ஆப்ஷன் பாருங்க, to establish a permanent lunar base. So நிரந்தர தளத்தை நிலவில் உருவாக்குதல், இது வந்து ஆப்ஷன் ஏ. ஸோ அடுத்த option B, to demonstrate technology for lunar landing and sample return. So நிலவில் தரையிறங்கு த தரையிறங்குதல் மற்றும் மாதிரிகளை திரும்ப பெறுதல் தொழில்நுட்பங்களை நிரூபித்தல். அதுக்கடுத்து to search for water in the moon. So நிலவில் தண்ணீரை தேடுதல். To test new rocket propulsion system. So புதிய ராக்கெட் உந்து விசை அமைப்பை சோதித்தல். ஸோ இதில் சந்திராயன் ஃபோருடைய முக்கியமான நோக்கம் என்ன? ஸோ ஆல்ரெடி நம்மளுடைய ஐஎஸ்ஆர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சந்திராயன் நிலவை பற்றி ஆராயறதுக்காக சந்திராயன் ஒன்று டூ த்ரீ இதில் மொத்தம் மூணு மிஷன் லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் நம்மளுடைய சந்திராயன் த்ரீ வந்து வெற்றிகரமாக நிலவுடைய சவுத் போல நிலவுடைய தென் துருவத்தில் வெற்றிகரமாக நம்மளுடைய சந்திராயன் மூன்று செயற்கைக்கோள் வந்து தரையிறங்கிருச்சு. இப்போது அடுத்த ஐஎஸ்ஓட டார்கெட் என்ன அப்படின்னா சந்திராயன் ஃபோர் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? சந்திராயன் ஃபோரை பொறுத்தவரை இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து விண்ணுக்கு அனுப்ப போகிறாங்க. ஸோ இதோடைய டார்கெட் என்ன அப்படின்னா to determine the technique for lunar landing and sample. இது ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக போயிட்டு மூணில் லேண்ட் ஆகிட்டு மூணுலேருந்து ஸோ நிலவுலேருந்து அங்கே உள்ள சாம்பிள், அங்கே உள்ள மண்ணோ இல்லை கல்லோ பாறையோ வந்து திரும்ப பூமிக்கு எடுத்துகிட்டு வர்றது. ஓகேங்களா? ஸோ நிலவில் நிலவுக்கு போகிறது, நிலவில் போயிட்டு இந்த ரோவர் இருக்குல்லையா, அந்த ரோவர் விட்டு நிலவில் இருந்த ஏதோ ஒரு சாம்பிளை கலெக்ட் பண்ணிட்டு திரும்ப பூமிக்கு வர்றது. ஸோ திரும்ப பூமிக்கு வர்றதான் வந்து இந்த திட்டம். ஓகேவா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். இது எப்போ ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபது டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் இந்த திட்டம் வந்து போட போகிறாங்க. ஸோ அது இல்லாமல் அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளுடைய ஐஎஸ்ஆர் வந்து ரீசெண்டாக நடந்த கேபினட் மீட்டிங்கில் ரீசெண்டாக அக்டோபர் மாதம் ஒரு கேபினட் மீட்டிங் நடந்துச்சு. அந்த கேபினட் மீட்டிங்கில் தான் இதெல்லாமே பேசியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கேபினட் மீட்டிங் இன்னொரு ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து பேசியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே இப்போ டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ் ஸோ ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே நம்மளுடைய ஐஎஸ்ஆர் ஒர்க் நம்மளுடைய ஐஎஸ்ஆர் இந்தியாவுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன், எப்படி வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கோ அதே மாதிரி இந்தியாவுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ் வந்து கட்ட போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி நாற்பதில் நம்ம ஐஎஸ்ஆரோட டார்கெட் என்ன அப்படின்னா நிலவுக்கு மனிதர்களை கொண்டு போகிறது. ஸோ நிலவுக்கு மனிதர்களை கொண்டு போகிறதா வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுல டார்கெட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி நாற்பது இந்த மூணு ஆண்டுகளில் சில முக்கியமான விஷயங்கள் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்து in which field have Gati Shakti Vishwavidyalaya and Monash University signed a memorandum for collaboration. So Gati Shakti Vishwavidyalaya and Monash பல்கலைக்கழகம் எந்த துறையில் ஒத்துழைப்புக்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கதி சக்தி விஸ்வவித்யாலயா அப்படிங்கிறது குஜராத்தில் வதோதரா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பல்கலைக்கழகம். இது இந்தியாவுடைய அந்த போக்குவரத்து சம்பந்தமாக, இந்தியாவுடைய அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் லாஜிஸ்டிக் இருக்கு இல்லையா, இந்தியாவுடைய போக்குவரத்து சம்பந்தமாக உள்ள ஒரு பல்கலைக்கழகம் தான் என்ன இந்த கதி சக்தி விஸ்வ வித்யாலயா. ஸோ இந்த கதி சக்தி விஸ்வவித்யாலயம் மோனாஷ் அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகம் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. அது எதுக்காக? So computer science, Medicine, railway engineering, agriculture. So இதில் இந்த மொனாஷ் யூனிவர்சிட்டியும் நம்மளுடைய கதிசக்தியும் வந்து எதுக்காக அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா ரயில்வே இன்ஜினியரிங்காக. ஸோ மொனாஷ் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். இந்த ரெண்டு பல்கலைக்கழகம் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, ரயில்வே இன்ஜினியரிங்காக அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து who has been appointed as the new prime minister of Jordan? So Jordan நாட்டின் புதிய பிரதமராக யார் நியமிக்கப்பட்டுள்ளார்? ஜோர்டான் நாட்டுடைய புதிய பிரதமராக யார் வந்து நியமிக்கப்பட்டுள்ளார்? ஸோ ஆப்ஷன் ஏ பாருங்க, Bisher Al Kheswa, Jafar Hassan, King Abdullah two, Amrit மோகன் பிரசாத். ஸோ இதில் யார் வந்து ஜோர்டான் நாட்டுடைய புதிய பிரைம் மினிஸ்டரா? ஸோ ஜோர்டான் நாட்டுடைய புதிய பிரைம் மினிஸ்டரா பிரதமராக யார் வந்து நியமிக்கப்பட்டுள்ளார்? ஸோ ரீசெண்டாக ஜோர்டானில் எலெக்ஷன் நடந்துச்சு. ஸோ இதில் யார் வந்து வின் பண்ணி யார் வந்து ஜோர்டானுடைய புதிய பிஎம்மாக யார் வந்து எலெக்ட் பண்ணியிருக்காங்க? ஸோ ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ ஜோர்டானுடைய புதிய பிஎம்மாக யார் வந்து நியமிச்சிருக்காங்க அப்படின்னா ஜாஃபர் ஹசன். யார்? ஸோ ஜாஃபர் ஹசன் அப்படிங்கிற இவர் தான் வந்து ஜோர்டான் நாட்டுடைய புதிய பிஎம்மாக நியமிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரீசெண்டாக அக்டோபரில் வந்து எக்கச்சக்கமான அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து நடந்துச்சு. ஸோ சாரி செப்டம்பரில் அந்த எல்லா அப்பாயின்மெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எல்லாத்தையுமே வந்து தரவாக படிச்சிருங்க. ஓகே, அடுத்து who is the newly appointed director general of Rashtriya Seema Bal? So Rashtriya Seema Bal அப்படிங்கிற இந்த ஒரு பேராமிலிட்ரி ஃபோர்ஸ் இருக்குது. ஸோ சாஸ்திரிய சீமாபாலுடைய தலைவராக யார் வந்து நியமிக்கப்பட்டிருக்கா? சாஸ்திரிய சீமாபால் அமைப்புடைய தலைவராக யார் நியமிக்கப்பட்டிருக்கா? ஸோ மனோஜ் வர்மா, அமித் மோகன் பிரசாத், அர்ஜுன் பிரசாத், கமல் காமேஷ் சலாம். ஸோ இதில் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாஸ்திரிய சீமாபால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முக்கியமான பேராமிலிட்ரி ஃபோர்ஸோடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அம்ரித் மோகன் பிரசாத். யார்? அம்ரித் மோகன் பிரசாத் தான் வந்து தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இன்னைக்கு நடந்த A L P exam, so R R B A L P exam அப்படிங்கிற எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ அந்த ஏஎல்பி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி, ஏஎல்பி எக்ஸாமில் கரண்ட் அஃபேர்ஸில் இது கேட்டிருக்காங்க. ஸோ யார் வந்து சாஸ்திரிய சீமாபாலுடைய தலைவராக யார் வந்து நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு கேட்கப்பட்ட கேள்வி. யார்? அம்ரித் மோகன் பிரசாத். அதுக்கடுத்து N P S Vatsalya scheme will be regulated by which organisation? So N P S Vatsalya திட்டம் எந்த அமைப்பின் கட்டுப்பாட்டில் கட்டுப்படுத்தும் கேட்டிருக்காங்க. So stock exchange security and exchange board of India SEBI, insurance life insurance corporation of India L I C, insurance regulatory and development authority of India, pension fund regulatory and development authority of India. So இதில் எந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்பிஎஸ் வத்சாலயா ஸ்கீம். ஸோ இந்த என்பிஎஸ் வத்சாலயா அப்படிங்கிற இந்த ஸ்கீமை யார் எந்த அமைப்பு வந்து நடைமுறைப்படுத்தும்? செபியா, இல்லை எல்ஐசியா, இல்லை ஐஆர்டிஏயா, இல்லை பிஎஃப்ஆர்டிஏவா? ஸோ இதில் எந்த அமைப்பு நேஷ்னல் என்பிஎஸ் வத்சாலயா, என்பிஎஸ் அப்படிங்கிற national pension scheme. So N P S அப்படிங்கிறது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம். ஸோ இந்த வத்சாலயா அப்படிங்கிற இந்த பென்ஷன் ஸ்கீமை யார் வந்து நடத்தும்? ஸோ இந்த வக்ஸ் என்பிஎஸ் வத்சாலயா அப்படிங்கிறது என்னன்னா, ஸோ நார்மலாக பென்ஷன் அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு தான் இருக்கும். ஆனால் இந்த என்பிஎஸ் வத்சாலயா அப்படிங்கிறது பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்காக உள்ளது. யாருக்கு? பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்காக உள்ள ஒரு பென்ஷன் ஸ்கீம் தான் என்ன அப்படின்னா இந்த N P S Vatsalya, national pension scheme Vatsalya அப்படிங்கிற இந்த திட்டம். ஓகேவா?
ஸோ இதை யார் வந்து இது பண்ணுறா அப்படின்னா நீங்கள் அந்த இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். நேஷனல் பென்ஷன் ஸ்கீமா. அப்போது இதில் கீழே கொடுத்துருக்கிறதுல எந்த ஒரே ஒரு ஆர்கனைசேஷன் மட்டும்தான் பென்ஷன் சம்மந்தமாக உள்ளது அப்படின்னா இந்த pension fund regulatory and development authority. யார்? Pension fund regulatory and development authority அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பென்ஷன் சம்மந்தமான விஷயத்தை எல்லாமே வந்து இந்தியாவில் ரெகுலேட் வந்து பண்ணுறது. ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து option D, pension fund regulatory development authority of India. So அடுத்து operation Sadbhav launch by India is related to. So இந்தியாவால் தொடங்கப்பட்ட ஆப்ரேஷன் சத்பவ் எதனொன்று தொடர்புடையது? ஸோ ரீசெண்டாக இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் சத்பவ் அப்படிங்கிற ஒரு ஆப்ரேஷன் வந்து நடத்தியிருந்தாங்க. இது எது சம்மந்தமாக தொடர்புடையது? So military exercise, humanitarian and humanitarian aid for typhoon Yagi Yagi victims, அடுத்து humanitarian aid for storm Boris victim, then space exploration mission. இதில் ரீசெண்டாக நம்மளுடைய இந்திய அரசாங்கம் வந்து ஆப்ரேஷன் சாத்போன் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷன் நடத்தியிருந்தாங்க. இந்த ஆப்ரேஷன் சாத்போன் அப்படிங்கிறது எது சம்மந்தமாக உள்ளது? இது ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸா, இல்லை இந்த டைஃபூன் எகி அப்படிங்கிற இந்த சூறாவளியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிதி உதவி மாதிரியா, இல்லை டைஃபூ ஸ்ட்ராம் போ போரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கக்கூடியதா, இல்லை ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன் மிஷனா? ஸோ இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ரேஷன் சாத்போ அப்படிங்கிறது டைஃபூன் யாகி. ஸோ இது எகி அப்படிங்கிற டைஃபூன் வந்துருந்துச்சு. ஸோ இந்த எகி டைஃபூனில் யார் யாரெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, எந்தெந்த நாடுகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கு உதவுகிறதுக்காக உள்ள ஒரு ஸ்கீம் தான் என்ன அப்படின்னா இந்த ஆப்ரேஷன் சத்போ அப்படிங்கிறது. ஸோ இப்போது ரீசெண்டாக செப்டம்பர் மாதம் வந்து டைஃபூன் எகி அப்படிங்கிற ஒரு ஒரு டைஃபூன் பார்த்தீங்க அப்படின்னா எந்த நாடுகள் அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னா Vietnam, Laos, Cambodia, Vietnam, Laos, Thailand. So Vietnam, Laos, Thailand போன்ற இந்த நாடுகளை இந்த டைஃபூன் எகி அப்படிங்கிற டைஃபூன் வந்து அட்டாக் பண்ணுச்சு. ஸோ இதை இந்த இந்த நாடுகளுக்கு உதவுறதுக்காக இவங்களுக்கு தேவையான மருந்து பொருட்கள், இவங்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை சென்ட் பண்ணுறதுக்கு இந்தியா பண்ண ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஆப்ரேஷன் பேர் தான் என்னென்னா ஆப்ரேஷன் சத்போ அப்படிங்கிற இந்த ஆப்ரேஷன். ஓகே, அடுத்து in which state will the Subhadra Yojana be launch? So Subhadra திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்படும்? West Bengal, Bihar, Odisha, Jharkhand. So West Bengal, Bihar, Odisha, Jharkhand இதில் எந்த மாநிலம் சுபத்ரா அப்படிங்கிற திட்டம் வந்து லான்ச் பண்ணுறாங்க? ஸோ சுபத்ரா திட்டத்தை லான்ச் பண்ணக்கூடிய மாநிலம் எது அப்படின்னா operation C Odisha. So Odisha தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுபத்ரா அப்படிங்கிற திட்டத்தை வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த கேள்வி பாருங்க, which countries are involve in Tapi pipeline project? இந்த தப்பி அப்படிங்கிற இந்த குழாய் திட்டத்தில் எந்தெந்த நாடுகள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதான் கேள்வி. So option A Turkey, Azerbaijan, Pakistan, Iran. Option B Turkmenistan, Afghanistan, Pakistan, India. Option C Thailand, Australia, Philippines. Option D Tunisia, Algeria, Portugal, Italy. So இதுக்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி. இதில் வந்து Turkmenistan, India, Pakistan, India, India, Pakistan. So இதில் இந்த தப்பி பைப்லைன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா துர்க்மெனிஸ்தான்லேருந்து இந்தியா வர ஒரு கேஸ் பைப்லைன் வந்து கொண்டு வர்றாங்க. அதுக்கு பேர் தான் என்னன்னா த தப்பி பைப்லைன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதத்துடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸோட எம்சிக்யூ. ஸோ இந்த டாபிக் எல்லாம் நல்லா வந்து பார்த்துக்குங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்லேருந்து அக்டோபர் மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஆரம்பிச்சலாம். நன்றி.